எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியாது. இந்த விஷயம் வந்து முக்கியமாக வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இப்போ தான் வந்து First time வந்து நானும் பார்த்து தெரிஞ்சிக்க போகிறேன், உங்களுக்கும் சொல்ல போகிறேன். அது என்ன விஷயம்னு சொல்கிறீங்களா? நம்ம ஆடுகளுக்கு வந்து பல்லை பார்த்து அவங்களோட வயசு என்னன்னு இன்றைக்கி நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அது உண்மையா இல்லையாங்கிறத நான் செக் பண்ணிக்க போகிறேன். அது மூலிமா உங்களுக்கும் சொல்ல போகிறேன். ஆட்டோட பல்லை பார்த்து ஆட்டோட வயசை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு First time வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் ஆடுகள் பற்றி அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பட்டியை ஓப்பன் பண்ணி பட்டிக்குள்ளே போய்க்கலாம். ஆ நீ ஏன் கத்துறீங்க? மேய்ச்சலுக்குலாம் அவுத்து விடல. ம் வாங்க. எப்படி ஓப்பனாக சொல்லணும்னா இது வரைக்கும் நம்ம வந்து ஆட்டோட பல்லை பார்த்து ஆட்டை நம்ம வந்து விற்பனை செஞ்சதே இல்லைங்க. யார் வந்து ஆட்டோட பல்லை பார்த்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னா, அந்த பண்டிகை, முஸ்லீம் பண்டிகை வருது பார்த்தீங்களா, அவங்க தான் பல்லு பார்த்து கெடாயெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. மற்றபடி மற்றவங்களாம் வந்து அப்படியே பிடிச்சிட்டு போயிடுவாங்க. கெடா வந்து எடை போட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து நம்ம அதனால் நம்ம ஆட்டோட பல்லை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, கண்டுக்கிட்டதும் இல்லை. இப்போ தான் வந்து நானும் பார்த்து தெரிஞ்சிக்க போகிறேன். இங்கே நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெரிய தம்பியோட பல்லை பார்த்துருவோம். இவன் தான் வந்து நம்ம பெரிய தம்பி. இங்கே இந்த வார்த்தை இவன் குட்டி தாங்க மாயலே. இவன் பல்லை பார்ப்போம். இரு இரு இருப்பா இருப்பா, உன் பல்லை தாண்டா காமிக்கிறேன். தம்பியோட இரு மருந்தெல்லாம் கொடுக்கல காட்டு. இவன் மருந்து கொடுக்குறேன்னு பயப்படுறாங்க. நம்ம தம்பிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பல்லுமே கொட்டி முளைச்சிருச்சு. எல்லாமே பெரிய பல்லாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருடா எட்டு பல்லு. எட்டு பல்லுமே இவனுக்கு வந்து கொட்டி முளைச்சிருச்சு. இவனுக்கு வந்து மூணு வருஷம் ஆகுதுங்க அவனுக்கு. ஏ சாமி ஆமாம் தானே? எல்லா பல்லுமே கொட்டி முளைச்சிருச்சு. மூணு வருஷம் ஆயிடுச்சு அவனுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது இங்கே அந்த இவன் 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 இவனை கட்டுங்க. இவனை பார்ப்போம். நம்ம மித்ரன். மித்ரனுக்கு எத்தனை வயசுன்னு பார்த்துருவோம். இவனுக்கு கொம்பு தான் பெருசாக இருக்குது, ஆள்லாம் சின்ன பையன் தான் இவன். இவன் பல்ல கட்டுங்க. இவனுக்கு பாரு ரெண்டு பல்லு. கிட்ட கட்டுங்க, பல்ல கட்டுங்க கிட்ட. இருடா ஒன்று என்னடா பண்ணுறாங்க பாருங்க. பல்ல நல்லா பார்த்துங்க. ரெண்டு பல்லு இவனுக்கு. இந்த ரெண்டு பல்லு இந்த ரெண்டு பல்லு ரொம்ப குட்டியாக இருக்குது. நடுப்பல் மட்டும்தான் பெருசாக இருக்குது. பல்ல காமிக்கிறீங்களா? தெரியுதா அதில் பல்லு நான் காமிக்கிறது? அப்புறம் வேறு வேறு இந்த தம்பி இவன் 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 இவனை பார்ப்போமா? அப்படி கிட்ட வந்து பல்ல காட்டுங்க. நம்ம இந்த தம்பிக்கு வந்து நாலு பல்லுங்க. ஒரு ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு பல்லு. கா ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பல்லு கொட்டி முளைச்சிச்சு. இந்த ரெண்டு பல்லு இந்தாண்டையும் இந்தாண்டி இன்னும் கொட்டல, பால் பல்லு அப்படியே இருக்குது.
நல்ல பிள்ளை. அடுத்தது நம்ம இந்த பையனை பார்த்துருவோம். இந்த தம்பிக்கு எத்தனை வயசு? இந்த தம்பிக்கெல்லாம் பல்லே கொட்டுலங்க. அவன் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை இவன். இதெல்லாம் பால் பல்லு, சின்ன வயசுலேருந்து இருக்கிற பல்லு. இது குட்டி முளைச்சுன்னா நல்லா கொஞ்சம்.
அது இப்போ குட்டியாச்சே.
ஆ
இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் கை குட்டி மாரி இருந்தது.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கை குட்டி. ஆ இவனை பார்ப்போம் வா. இந்த தம்பிக்கு எத்தனை வயசு? இந்த தம்பிக்கு கேட்டுங்க சார், பல்லு இப்போ தாங்க கொட்டி இருக்கு, நடுப்பல்லு ரெண்டும். இவனுக்கு வந்து ஒரு வருஷங்க பல்லு இப்போ தான் கொட்டி இருக்கு. அப்படியே இப்படி திரும்புங்க. வேற யாரை பார்க்கலாம்? வேற இவன் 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 இவெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்கான். ஆனால் இவனுக்குலாம் பல்லு உழுந்துச்சா? இல்லை உழுவல. இவன் இதுக்குமே இன்னும் பல்லு உழுவுல. என்ன பண்ணுறாங்க ஒன்று? என்னடா பண்ணுறாங்க? ஆ அப்புறம் வேற யாரை பார்ப்போம்? இவனுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே ஈக்குவல், ரெண்டு பேரும் ஒரே வயசு தான், ஒன்றா பிறந்தாங்க. ஒருத்தனுக்கு பல்லு கொட்டிருச்சு, இவனுக்கு இன்னும் பல்லு கொட்டலைங்க. அவனுக்கு பல்லு விழுந்துருச்சு, இவனுக்கு இன்னும் பல்லு விழுவலை. ரெண்டு பேரும் ஒரே டைமில் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு இன்னும் பல்லு விழுவலை. வேற நம்ம கடையில் வந்து ரெண்டு ஆடு வந்து வயசான ஆடு இருக்குது, ரெண்டு பெரிய ஆடு இருக்குது. அந்த பெரிய ஆட்டோட வயசையும் பார்த்துருவோம். இப்போ இவங்களுக்கு வந்து வயசாகி போச்சுன்னா பல்லு வந்து கொட்டாது, தேயின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்களுக்கு தேஞ்சிருக்கான்னு பார்ப்போம். காட்டு. இருமா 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 இருமா, நீ சாப்பிட்லாம் அப்புறம் இரு, ஒன்று ஒன்றும் பண்ணல. காட்டு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் தேயவே இல்லைங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு பல்லுமே கொட்டி முளைச்சி நல்லா இருக்குது, பல்லு தேயல. ஆனால் இவங்க வந்து நம்ம இருக்கிறதுலே இவங்க கொஞ்சம் வயசு அதிகம். வேறு இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் வயசு அதிகம். இங்க வா, இருமா இருமா, எங்கே ஓடுற ஓட என்ன பண்ணுறாங்க? ஒரு கொம்பெல்லாம் வளைச்சிக்கிச்சு. இந்த கொம்பு ஆடு ஒன்றோட ஒன்று முட்டி சண்டை போட்டு உடச்சிருச்சிங்க. இந்த கொம்பு வந்து வளைச்சிக்கிச்சு, ஆடு கொம்பு கூட. இருடா இருடா இருடா. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து வயசாயிடுச்சு தான் ஆனால் ஆடு, ஆனால் பரு பல்லு தேயல, நல்லா இருக்குது. இதுக்கு இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் இதுக்கு வந்து நல்லாவே இருக்குது லைஃப். முதல்ல ஓ இவனை இவனை பார்க்கல, இவனா இவனா ஏய் இவனா இவனை மட்டும் பார்த்துட்டு விட்டுருவோம். வா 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 வா. நம்ம தம்பிக்கு எத்தனை வயசு? நம்ம தம்பிக்கு ரெண்டு, இந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு பல்லு
நடுவந்திரம் ஓலை நடுவா நடுவாந்திரம் ஓலை மாரி இருக்குது.
ஓலை இல்லை, ரெண்டு இந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு பல்லு மட்டும் தான் கொட்டி முளைச்சிருக்கு. இந்த பல்லு கொட்டல, இந்த சைடில் ரெண்டு பல்லு கொட்டி இருக்குங்க. இங்கே வந்து ரெண்டு பல்லு கொட்டி இருக்கு. இவனுக்கு கிட்டத்தட்ட இவனுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும் இவன் வயசு பார்த்தீங்கன்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வந்து நம்ம ஆட்டோட பல்லை பார்த்து அவங்களோட வயசை வந்து நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கும் காமிச்சிட்டேன். குட்டி பையன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thank you thank you for வாட்சிங்.